வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து மதிமுக சார்பில் கிருஷ்ணகிரியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தொண்டரணி செயலாளர் பாஸ்கர் சேதுபதி தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் பாலமுரளி, நிர்வாக குழு உறுப்பினர் இளங்கோ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பாஜக அரசு தாக்கல் செய்து வரவு செலவு திட்ட அறிக்கையில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்தும், பேரிடர் நிவாரண நிதியாக 37,000 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டு கூறிய நிதியை அலட்சியப்படுத்துவதை கண்டித்தும், சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி ஒதுக்க கோரியும், நிலுவையில் உள்ள ரயில் திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க வலியுறுத்தியும், நீட் தேர்வில் நடைபெற்று வரும் மோசடிகளை கண்டித்தும், நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மத்திய அரசினை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் காவேரி, மாவட்ட துணை செயலாளர் தருமன், அசோக்குமார் ராவ், சரஸ்வதி ஆறுமுகம், கணேசன், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் ரவி, நவமணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.